தோழர் காமாட்சி பாண்டியன், மாவட்ட தலைவர், திராவிட விடுதலை கழகம் அவரை அன்புடன் பேசுகிறேன்.
கொள்கை அறிக்கையை வெளியிட்டிருக்கும் மக்கள் அதிகார கழக தோழர்களுக்கும் இதில் பங்கேற்றிருக்கும் முன்னணி அமைப்பு தோழர்களுக்கும் நான் சார்ந்த திராவிட விடுதலை கழகத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சில தினங்களுக்கு முன்பு வந்து தோழர் வந்து ராமலிங்கம் தோழர் வந்து இந்த புத்தகத்தை என்கிட்ட கொடுத்துட்டு, தோழர் வாசிச்சுட்டு நீங்கள் ஒரு கலந்து கொண்டு இந்த நிகழ்வுக்கு வரணும் தோழர்னு ஒரு கோரிக்கை வச்சார். சரிங்க தோழர், நான் கண்டிப்பாக அதை வாசிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு இருந்தேன். இன்று காலையில் தான் எனக்கு இதை படிக்கிறதுக்கான வாய்ப்பு கூட கிடச்சிது. 2 நாள்களில் பணிகளாக இருந்தனால படிக்க முடியல. இதை படித்த உடனே எனக்கு தோன்றுனது ஒன்றே ஒன்று தான். அந்த ஆயுதம் என்ற எழுத்தை படித்த உடனே எனக்கு மனசில் தோணுன ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, உலகத்தில் எத்தனையோ பல பெரிய பெரிய ஆயுதங்கள்லாம் உருவாயிருக்கு. அது துப்பாக்கியாக இருக்கலாம், குண்டுகளாக இருக்கலாம், பீரங்கியாக, அதை எதை பார்த்துமே இந்த உலக நாடுகளும் சரி யாரும் சரி எதுக்குமே தடை விதிக்கலை. துப்பாக்கிக்கு குண்டுகளாக இருக்கட்டும், அணு ஆயுதங்களாக இருக்கட்டும், கத்தியா, எதுக்குமே தடை விதிக்கலை. எதற்கெல்லாம் தடை விதிச்சாங்கன்னு தோணுச்சுன்னா புத்தகங்களுக்கு தான் தடை விதிச்சாங்க. அது கவிதைகளுக்கு தடை விதிச்சாங்க. இன்னைக்கு கூட கேரளாவில் இளைஞர் வேடனுக்கு ஒரு பாட்டு பாடினதை தடை விதிக்கிறாங்க. அப்போ இந்த உலக நாடுகள்லாம் எதை கண்டு பயப்படுறதுன்னா தலைவர்களோட கருத்துரைகளையும் கட்டுரைகளையும் அவங்களோட புத்தகங்களையும் அவங்களோட அறிவாயுதத்தை கண்டு தான் மிரண்டுச்சு. அதே மாதிரி ஒரு கொள்கை அறிக்கை தான் இந்த புத்தகம் கூட. முழுமையாக இன்று வாசித்து முடிச்ச எனக்குள்ள உண்மையிலேயே அதுக்கான விடைகளும் நிறையாவே இருந்துச்சு. பாதிக்கப்படுறது, இதை எப்படி நம்ம மீட்டெடுக்க போகிறோம், இப்படி எல்லாத்துக்குமே இந்த புத்தகத்தில் விடை இருந்துச்சு. இதில் எனக்கு ரொம்ப ஒரு சிறப்பான ஒரே ஒரு பகுதி மட்டும் 9லேருந்து அந்த 13 வரை எப்படியெல்லாம் நம்ம என்ன அமைக்க விரும்புகிறோம் அப்படின்றத தோழர்கள் தொடர்ந்து கொடுத்துருந்தாங்க. அது உண்மையிலேயே நம்ம ஒவ்வொரு அமைப்பு தோழர்களும் பெரியாரை நேசிக்கின்ற, அம்பேத்கரை நேசிக்கின்ற, காரல் மார்க்ஸை நேசிக்கின்ற ஒவ்வொரு தோழர்களும் நம்ம எப்படி இந்த சமூகத்தை கட்டமைக்க விரும்புகிறோமோ அது போன்ற ஒரு கட்டமைப்பை, கனவுகளை தான் இந்த புத்தகம் சொல்லுது. அந்த இடத்துல தோழர்களுக்கு உண்மையிலே என்னோட வாழ்த்துக்களையும் நான் சொல்லிக்கிறேன். அடுத்ததாக இந்த இதில் ஒரு கட்டுரையில் நான் கண்டது வந்து இருக்குது, இந்த பாராளுமன்ற நடைமுறைகள், சட்டமன்ற நடைமுறைகள்லாம் இருக்குல்ல, அதில் பிரதிநிதித்துவத்தை நம்ம எப்படி கொடுக்க போகிறோம் அப்படின்றது ஒரு சில கேள்வி, ஒரு மறு வரையறை சொல்கிறோம், ஒரு மாற்று சொல்கிறோம். அது ஒரு சமூகத்துக்கிட்ட அது எப்படி சொல்ல சொல்ல நமக்கு எனக்கே ஒரு இது இருக்கும். இந்த பாராளுமன்ற வரையெல்லாம் மாற்றிட்டு இந்த ஜனநாயக நாட்டில் எப்படி நம்ம இது பண்ண போகிறோம், என்ன பண்ண போகிறோம், எப்படி சட்டமன்ற உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்க போகிறோம், இதன் வழியாக எப்படி இதுக்கு உட்படுத்த போகிறோம், மக்கள் பணி ஆற்ற போகிறாங்க அப்படின்ற கேள்விகளுக்கு இதில் விட இருந்துச்சு. தொழிலாளர்களுக்கு, விவசாயிகளுக்கு, அது போன்ற தேசிய இனங்களுக்கு இப்படி ஒவ்வொருவருக்கும் அதற்கான பிரதிநிதித்துவத்தை கொடுக்குறோம், அதன் வழியாக இந்த ஜனநாயகப்படுத்துகிறோம் இந்த நாட்டை அப்படின்னு இதில் ஒரு சின்ன கட்டுரை தான் அது. ஒரு 10 ஒரு அரை பக்கம் தான் இருந்துச்சு. ஆனால் உண்மையிலே அது வந்து எனக்கு வந்து உண்மையிலே ஒரு பெரிய ஒரு அரசியலில் ஒரு புரிதலை ஏற்படுத்துச்சு. அதற்காக இந்த புத்தகத்தை வெளியிட்ட தோழர்களுக்கும் அது மக்கள் அதிகார கழக தோழர்களுக்கும் நான் உண்மையிலே நன்றியை சொல்லிக்கிறேன். அதுக்கப்புறம் தோழர்கள் அமைப்புகளை பற்றி நான் நீண்ட சொல்ல தேவையில்லை. தொடர்ந்து மதுரையில் சிறப்பாக இயங்கிக்கிட்டு இருக்க அமைப்புகளில் மக்கள் அதிகார கழகம் ஒன்று. ஒவ்வொரு தோழர்களுக்குமே எல்லா இயக்க தோழர்களும் இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு கனவு இருக்கும்னா இது போன்ற ஒரு அமைப்பை கட்டணும், தொடர்ந்து பணியாற்றணும்னு ஒவ்வொரு அமைப்பு தோழர்களே விரும்புகிறோம். அதற்கு முக்கியமான களத்தில் பணியாற்றுறது மக்கள் அதிகார கழகம். அந்த தோழர்களுக்கு இதை பலமுறை நானே அவங்கக்கிட்ட நேரடியாகவும் சொல்லியிருக்கேன். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இந்த இடங்களையும் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். எங்கள் அமைப்போட முன்னாள் மாவட்ட தலைவர் கூட தோழர் செந்தில் கூட சில நாட்கள் மக்கள் அதிகார கழகத்தில் பணியாற்றினார். அவரோட இணைஞ்சு நான் ஏழு தமிழர் விடுதலைக்கு அன்னைக்கு களத்தில் பணியாற்றுறப்போ அவர் அதிதீவிரமாக பணியாற்றுவார். அப்போ அந்த இதெல்லாம் நான் அவர்கிட்ட கேட்கும்போது அவர் சொல்கிற ஒரே ஒரு தோழர், நான் மக்கள் அதிகாரத்தில் கொஞ்ச நாள் இருந்தேன் தோழர், அதனோட வெளிப்பாடு அவர் எப்பயுமே ஒரு உறுதியான ஒரு இது எடுப்பார். களத்தில் சண்டை போடுறதாகட்டும், காவல்துறையோட இது பண்ணுறதாகட்டும், அரசுக்கு எதிராக இது செய்கிறதாகட்டும், எல்லா நேரங்கள்லையும் மிக நேர்மையாக நேர்த்தியாக ஒரு இது பண்ணுவார். அப்போ இதெல்லாம் தோழர்கிட்ட எங்கேருந்து வருது அப்படின்னு நான் கவனிச்சப்போ அவர் அடிக்கடி என்னட்ட சொல்கிற ஒரு வார்த்தை அதுதான். தோழர் அங்கே எடுக்கிற பயிற்சி தான் என்னை வந்து ஒரு முழுமையான இதாக்குச்சுன்னு அவர் என்னிடம் அடிக்கடி சொல்லுவார். அதையும் இந்த நேரத்தில் உங்களுக்கு நான் அதை நினைவு கூறுகிறேன். நன்றி. தோழர்களுக்கும் இதை எப்படி நம்ம அதை சொல்லணும். தோழர்களுக்கு இந்த இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, இந்த அம்பேத்கர் பெரியார் மார்க்சியத்தை ஒன்றிணைக்க அது வந்து சமீப காலமாக தான் இந்த சிந்தனை போக்கெல்லாம் இன்னும் நம்ம முழுமையடையலை, அதை நாங்களும் உணர்றோம். அம்பேத்கர் பெரியார் மார்க்சின் என்று கொள்கை வழிபட்டு அது சனாதானத்தையும் ஏகாதிபத்தியத்தையும் சனாதன தர்மத்தையும் இதை வீழ்த்தணுன்றதான் நம்மளோட இதுவும் கூட. அதுக்கு இந்த புத்தகம் வந்து உண்மையிலே ஒரு திறந்த ஒரு இதாக இருக்குது. அதனால் அமைப்புகளுக்கும் தோழர்களுக்கும் வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.